தரும் யார்தான் இவனோ? ஈரம் வீசும் பெரும் தூய அன்ப தொலைச்சே. வேண்டும் வேண்டும் என்று தேடும் உறவ பிரிஞ்சே. யாரோ இவன், யாரோ சொந்தம், யார்தான் இவனோ? எதிர்பாராமலே ஈனும் தாய்ப்பாசம் இவன் யாரோ?
என்ன ஒத்தையில நிக்க வச்சு புட்டான். ஒரு மகனாக பிறந்தாலும் மரியாதை செய்யாத பாவியடா. நான் மறுஜன்மம் எடுத்தாலும் அடைச்சிட முடியாத தோல்வியடா. என் ஈரக்கோல ரெண்டா பிஞ்சி ஈரம் சொட்டுதடா. பூமி என்ன விட்டு தூரம் நின்னு.
புங்குடுதீவு அமரர்கள் வேலாயுதபிள்ளை தங்கம்மா ஆகியோரின் சிரார்த்த தினத்தில் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு.
மரியாதை குறையாத மனுஷங்க இப்போது வீதியில. ஒரு மரமாக வளர்ந்தாலும் கிளையாக பிரிஞ்சோமே பாதியில.
ஆண்டு பல இப்புவியில் அமைதியாய் வாழ்ந்திருந்து உறவுகளை ஆறாத்துயரத்தில் தவிக்க விட்டு ஆளாள கண்டனவன் பாதமதில் வாழ விதியின் விதிப்படி விண்ணுலகம் போனீரோ?
நல்லொழுக்க நாயகர்களாய் பிள்ளைகளை வளர்த்தெடுத்து அயல் வீட்டு பிள்ளையையும் பாசத்தோடு அரவணைத்து உறவுகள் அனைவருக்கும் பாசம் காட்டி பாரினிலே பாசத்திற்கு உதாரணமாய் வாழ்ந்த பெற்றோரே, உம் பிரிவினை எம்முள்ளம் எப்படித்தான் ஏற்கும் அம்மா? ஆண்டுகள் பல போனாலும் உங்கள் நினைவுகள் அழிந்து போகாது.
மனவாடி குழையிற முகம் பார்த்தா உயிர் பெருகும் கடல் முத்தே நீ. என் கனவெல்லாம் நீதானே நினைவெல்லாம்.
புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 35ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அன்னாரின் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் சார்பாக அன்னாரின் மகளும் பிரான்ஸ் நாட்டில் வாழ்பவருமான திருமதி சதாசிவம் பிரணவ சொரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் வழங்கும் நிகழ்வு நடத்தப்பட்டது.
வாடி நிக்க மோசம் ஒண்ணு ஆயிருச்சே, பாதத்தில முள்ளு தைக்க பாத மூடி போயிருச்சே.
மேற்படி நிகழ்வில் பயனாளிகளுடன் அவர்களின் குடும்பத்தினரும் கலந்து சிறப்பித்ததுடன் புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 35ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டும் அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டும் அவர்களுக்கு முதலில் ஒரு நிமிட மௌன வணக்க அஞ்சலி செலுத்தியதுடன் மலரஞ்சலி செலுத்தப்பட்டு தொடர்ந்து தேவார பாராயணம் பாடப்பட்டு அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்குமான உலர் உணவுப் பொதிகளும் வழங்கி வைக்கப்பட்டது.
என்ன ஒத்தையில நிக்க வச்சு போட்டான். ஒரு மகனாக பிறந்தாலும் மரியாதை செய்யாத பாவியடா. நான் மறு ஜென்மம் எடுத்தாலும் அடைச்சிட முடியாத தோல்வியடா. ஏன் ஈரக்கோல ரெண்டா பிஞ்சி ஈரம் சொட்டுதடா, பூமி என்ன விட்டு.
இதனை ஆசிரியர் திருமதி சத்தியநாதன் டினோஷாவின் வேண்டுகோளுக்கிணங்க மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் ஊடகவியலாளர் திரு வரதராசா பிரதீபன் அவர்கள் நேரிய முறையில் ஒழுங்கமைத்து நடத்தியிருந்தார்.
ஒரு மரமாக வளர்ந்தாலும் கிளையாக பிரிஞ்சோமே பாதியில.
மேற்படி நிகழ்வானது புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 35ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டும் அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டும் மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் சார்பாக அன்னாரின் மகளும் பிரான்ஸ் நாட்டில் வாழ்பவருமான திருமதி சதாசிவம் பிரணவ சொரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் வழங்கப்பட்டது.
தேய்பிறைய பெத்தெடுத்த கண் போல காத்திருந்த கத்தி மொன சூழ்நிலையில் காப்பாத்த வழியும் இல்ல, காப்பாத்த வழியும் இல்ல.
மேற்படி நிகழ்வுக்காக நிதி பங்களிப்பு வழங்கிய திருமதி சதாசிவம் பிரணவ சொரூபி குடும்பத்துக்கும் இதனை முன்னிட்டு நெறிப்படுத்தும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்துக்கும் கலந்து கொண்ட அக்கிராமத்தவர்களினால் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது.
கையிருந்தும் உதவவில்லை, கண்ணால பார்த்திருந்த எந்த நாடு
இதேவேளை மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் தாயக சொந்தங்களோடு இணைந்து நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இறையடி சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா ஆகியோரின் ஆத்மா சாந்தியடைய எந்நாளும் இறைவனை இறைஞ்சி வேண்டுகின்றோம்.
முகம் சுளிச்சு வெறுப்பாரோ, முகம் சுளிச்சு வெறுப்பாரோ.
இதேவேளை புங்குடுதீவு நாலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 35ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டும் அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுத பிள்ளை தங்கம்மா அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டும் இரண்டாவது நிகழ்வாக நாளை கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வும் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் இன மத பிரதேச வேறுபாடுகளை மட்டுமல்ல அரசியல் வேறுபாடுகளையும் கடந்து நடுநிலைமையுடன் அனைத்து மக்களையும் வாழ்வாதாரத்தில் முன்னேற்றவும் மற்றும் மாணவ மாணவிகளின் கல்விக்கு கரம் கொடுக்கவும் வேண்டும் என்னும் ஒரே நோக்கில் செயற்பட்டு வருவதும் அதன் உயரிய நோக்கமாக தடைகளை தகர்த்து சமூகத்தை உயர்த்து என்னும் குறிக்கோளில் செயலாற்றுவதும் நீங்கள் அறிந்ததே.
களமும் சதறடிக்க கை பேசஞ்சு தாய்.
புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 35ஆம் ஆண்டு நினைவு தினமும் அன்னாரின் துணைவியார் அமரர் திருமதி வேலாயுதம் பிள்ளை தங்கம்மா அவர்களின் 13ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் அன்பு மகள் சதாசிவம் பிரணவ சொரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் 20 பேருக்கு வாழ்வாதார உதவிகள் செய்த குடும்பத்திற்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிப்பதுடன் இதனை ஏற்பாடு செய்து தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கும் மிக்க நன்றிகள்.
பிரிவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த அமரர் முருகேசு வேலாயுத பிள்ளை அவர்களின் 35வது ஆண்டு நினைவு தினமும் அன்னாரின் துணைவியாரின் அமரர் திருமதி வேலாயுதம் பிள்ளை தங்கம்மா அவர்களின் 13வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவர்களின் அன்பு மகள் சதாசிவம் பிரணஸ்வரூபி அவர்களின் நிதி பங்களிப்பில் 20 பேருக்கு வாழ்வாதார உதவிகளை செய்து தந்த குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதுடன் இதனை ஏற்பாடு செய்து தந்த மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்திற்கும் மிக்க நன்றிகள்.
நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
கோலமெல்லாம் நாள மாறி போகுமையா, காலம் வரும் நம்பிக்கையா போய் வாங்க. கோலமெல்லாம் நாள மாறி போகுமையா, காலம் வரும் நம்பிக்கையா போய் வாங்க. மீண்டு வந்து வாழ்ந்திடலாம் போய் வாங்க. தாய்நாடு காத்திருக்கு போய் வாங்க.